Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
சங்கீதம் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்று. கரவலாடுகளின் பின்னாக திரிந்த அவனை தம்முடைய ஜனமாகிய யாக்கோபையும் தம்முடைய சுதந்திரமாகிய இஸ்ரவேலையும் மேய்ப்பதற்காக அழைத்து கொண்டு வந்தார். எதுக்காக அழைத்தார் இவனை? ஒரு ஷெப்பர்டா இருக்கும்படியா. இவன் ஆடு மேய்க்கிறவன், ஆடு மேய்க்காத வா என்னுடைய ஜனங்களை மேய்க்கிறவனாயிருன்னு சொல்லி கர்த்தர் வேற ஒரு லெவலுக்கு இவனை தூக்குனார். ஆடு மேய்க்கிறவனை நீ ஆடு மேய்க்காதப்பா, உனக்கு பெரிய ஒரு நோக்கத்தை வச்சிருக்கிறேன், இந்த ஆடு மேய்க்கிறதுல நீ கத்துக்கொண்ட பிரின்சிபல் எல்லாம் வந்தாங்க உபயோகப்படுத்து, ஏற்கனவே ட்ரைனிங் உனக்கு ஆயிருக்கு. என்னுடைய ஆடுகள் என்னுடைய ஜனங்கள் கேட்பாரற்று கிடக்கிறார்கள், அவர்களுக்கு போதிக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்ல, செம்மையான வழியில அவர்கள் நடத்துறதுக்கு ஒரு நேர்மையான ஆள் கிடையாது, ஒரு நல்ல ஆள் கிடையாது, ஒரு தலைவன் கிடையாது அவர்களுக்கு. ஒரு ஆளை போட்ட அந்த ஆள் வந்து சரி கிடையாது, சவுலுங்கிற ஆளை. அதனால நீ அந்த ஜனங்களை நடத்தும்படியாக, இஸ்ரவேலை மேய்க்கும்படியாக, ஒரு ஷெப்பர்டை போல, ஒரு மேய்ப்பனை போல, ஒரு பாஸ்டரை போல அவர்களுக்கு இருக்கும்படியாக, அவர்களை ஆவிக்குரிய காரியங்களை அவர்களை நடத்தும்படியாக, தேவனுக்கு நேராக நடத்தும்படியாக, என்னுடைய ஜனங்களை காத்து அவர்களை நடத்தும்படியாக உன்னை அழைச்சிருக்கிறேன்னு சொல்லி தேவன் அவனை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பாஸ்டர் மாதிரி அழைக்கிறார் பாருங்க. அதான் ராஜா அந்த காலத்துல. இப்படிதான் கோரேசும் அழைக்கப்பட்டான் பாருங்க. கோரேசனுடைய அழைப்பு என்ன? மேய்ப்பனா இருக்கிறதுக்கு அல்ல, அவன் ஒரு வெறும் ராஜாவா இருக்கிறதுக்கு அல்ல, அவன் ஐஸ்வரித்து சுதந்திரித்து ஐஸ்வர்யத்தை அவன் தேவனுடைய ராஜ்யத்துக்காக பயன்படுத்தும்படியாக அவன் அழைச்சார். இவனை எப்படி அழைக்கிறார்? மேய்ப்பனா இருக்க முடியாது. எழுபத்தி ரெண்டாம் வசனத்தை பாருங்க. இவன் அவர்களை தன் இருதயத்தின் உண்மையின்படி மேய்த்து, எழுபத்தி ரெண்டாம் வசனம். யார? இஸ்ரவேல் ஜனங்களை. அவன் அழைக்கப்பட்டது, தெரிந்து கொள்ளப்பட்டது கர்த்தருடைய நோக்கத்தின்படி. அந்த நோக்கத்தை இப்ப நிறைவேற்றுகிறான் பாருங்க. அவன் இவன் அவர்களை தன் இருதயத்தின் உண்மையின்படியே மேய்த்து தன் கைகளின் திறமையினால் அவர்களை நடத்தினான். கர்த்தர் எதுக்காக அழைச்சாரோ, தெரிந்து கொண்டாரோ, எதுக்காக ஆள் விட்டு கூப்பிட்டு அனுப்பிச்சாரோ, எதுக்காக அபிஷேகம் பண்ணாரோ, அதை உண்மையோடு உத்தமத்தோடு இவன் செய்து முடிக்கிறான். அபிஷேகம் பண்ணப்பட்டால் போதாது, எதுக்காக அபிஷேகம் பண்ணப்பட்டோமோ அதற்காக நாம் கிரியை செய்ய வேணும், அதை நிறைவேற்றும்படியாக பிரயாசப்பட வேணும். மற்ற எல்லா பிரயாசமும் வீணு, அது வேர்வையும் மாடா உழைச்சு ஓடா தேய்கிறது தான் மற்ற பிரயாசம் எல்லாம். கர்த்தர் எதுக்காக நம்ம அழைச்சு தெரிந்து கொண்டு அபிஷேகம் பண்ணிருக்காரோ அதுக்காக பிரயாசப்படும் போது, அதை செய்யும் போது அந்த அபிஷேகம் நம்மோடு சேர்ந்து வேலை செய்யுது, தேவன் நம்மோடு சேர்ந்து வேலை செய்யறாரு. அப்ப வெறும் மனுஷிக பிரயாசமா இல்லாது தெய்வீக ஒத்தாசைகளும் அனுகூலமும் உண்டாகிறது, வாசல்கள் திறக்கப்படுகிறது, அற்புதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிறது. இருக்கீங்களா? அதனாலதான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா ஏதோ கர்த்தர்கிட்ட போராடி எதையோ பெற்றுக்கொள்றது, ஏதோ போராடி கர்த்தருக்காக வாழ்றது கிடையாது. கர்த்தருக்காக வாழ்வது வெற்றிகரமா கிறிஸ்தவ வாழ்க்கைன்னு சொன்னா கர்த்தருடைய ஒத்தாசையும் அனுகூலமும் நமக்கு உண்டாயிருப்பது, கர்த்தர் நம்மோடு கூட இருந்து கிரியை செய்வது, கர்த்தர் நம் பட்சத்துல நிற்பது, தேவனுடைய சித்தத்தை நாம் அறிந்து கொள்வது, அதற்காக செயல்படுவது, தேவனுடைய பிரசன்னம் நம்மோடு தங்கி இருப்பது, அதன் விளைவாக நாம் வேலை செய்வது, இதுதான் கர்த்தருடைய சித்தம் பாருங்க. ஆகவே அபிஷேகம் பண்ணப்பட்டால் போதாது, அந்த அபிஷேகத்துக்காக வாழ வேண்டும், அதை செய்ய வேண்டும். அதனால்தான் பாருங்க, தாவீது அவன் ராஜாவாரத்துக்கு முன்னாடி சவுல் அவனை வேட்டையாடுறான் பாருங்க. ஒரு பூச்சியை வேட்டையாடுற மாதிரி வேட்டையாடுறான், கோபம் பண்றான், தேசத்தையே போட்டு சீவி பாக்குறான். எங்க இவன் படைகள் இவனை துரத்தி கொண்டு போகிறது. இந்த ஒரு மனுஷனை பிடிச்சு இவனை கொல்லும்படியாக சவுல் பொறாமையினால் நிறைஞ்சு, இவன் எங்க ராஜாவாட போறானோ, இவன் எப்படி மேன்மை அடைஞ்சிட போறானோ, இந்த ஆடு மேய்க்கிறவன் நம்மளை தூக்கி போட்டு நம்மள நம்மளோட பெரிய ஆடு ஆட போறானோன்னு சொல்லி பொறாமையினால் நிறைஞ்சு பொறாமை வேலை செய்து பாருங்க. துரத்துறான், படைகளை அனுப்புறான். எத்தனை படை அனுப்பிச்சோம், ஒரு நாளும் தாவீது அவன் ஒண்ணும் செய்ய முடியவில்லை, பிடிக்க முடியல, பிடிக்க முடியாது. ஏன் பிடிக்க முடியாதுன்னா, இவன் தாவீது தேவனுடைய சித்தத்தின்படி அழைக்கப்பட்டான் இவன் இருக்கிறான். எத்தனை பேர் பொறாமப்பட்டு என்ன செஞ்சாலும் அது வாய்க்காது. அங்கதான் சொல்லி இருக்குது பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் நாம் வாசிக்கிறோம், உனக்கு எதிராக எழுப்பப்படும் ஆயுதங்கள் வாய்க்காம போகும். சும்மா எங்க இருந்தோ எதையோ ஒண்ணு வாசிச்சுட்டு நாம நம்ம செய்யறதெல்லாம் ஓகே நினைச்சிட்டு இருக்க கூடாது. கர்த்தருடைய சித்தத்தின்படி நாம் வாழ வேண்டும். அதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. அப்படி வாழும்போது எனக்கு எதிராக எழும்புகிற ஆயுதங்கள் ஒன்றும் வாய்க்காம போகும். இருக்கீங்களா? ஆனா நான் கர்த்தருடைய சித்தத்தை செய்வது எவ்வளவு முக்கியம் பாருங்க. நான் எப்படியோ வாழ்ந்துட முடியாது, என்னத்தையோ செஞ்சிட்டு இருக்க முடியாது, நான் மனமான போக்குல வாழ்ந்துட்டு இருக்க முடியாது, நான் இதை உதாசீனப்படுத்த முடியாது, நான் அதை லேசா நினைக்க முடியாது. ஆவிக்குரிய வாழ்க்கைங்கிறது ரொம்ப சீரியஸ் பிசினஸ். இதுல நான் ஈடுபட வேணும். இந்த வேத வசனத்தை நான் நேசிக்க வேணும், அன்பு கூற வேணும், இதை தியானிக்க வேண்டும், தேவனுடைய சித்தத்தை என்னுடைய சித்தமாக்கிக் கொள்ள வேண்டும். தேவனே உம்முடைய சித்தம் என்னில் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி விரும்பி வாஞ்சித்து அவருடைய சித்தத்தை செய்ய என்னை ஒப்பு கொடுத்து அதை நாட வேண்டும். அப்பொழுது எனக்கு எதிராக எழும்புகிற ஆயுதங்கள் ஒன்றும் வாய்க்காம போகும். எத்தனை பேர் வந்து என்ன தேசத்தையே போட்டு சீப்புல சீவி எடுக்கிற மாதிரி பண்ணாலும் ஒண்ணும் மாட்டாது, முடியாது, வாய்க்காது. எல்லாரும் சொல்லுங்க, எனக்கு எதிராக எழும்பும் ஆயுதங்கள் வாய்க்காமற் போகும். தேவனுடைய சித்தத்தை நான் செய்யும் போது எனக்கு எதிராக எழும்புகிற ஆயுதங்கள் ஒன்றும் வாய்க்காது. அப்ப பாருங்க, ஏதோ ஆவிக்குரிய ஜீவினா ஏதோ ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு வந்து வந்து ஆமேன் சொல்லி ஆசீர்வாதம் போடுறாரு, வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு. இவர் என்னத்தையோ போடுறாரு, அவங்க என்னத்தையோ, இதனால ஏதோ பெரிய ஆசீர்வாதம் உண்டாகுதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாது. உள்ள வரணும், வசனத்தை கேட்கணும், வசனத்தின் மேல வாஞ்ச வரணும், இயேசுவை ராஜாவாக மதிக்க வேணும். இயேசுவை ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கீங்க, மோட்சத்துக்கு போவீங்க நிச்சயமா. ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கீங்க, மோட்சம் லோகம் உங்களுக்கு சொந்தமா இருக்கிறது. செத்தா மோட்சம் இல்லையா? அது வேற. இயேசு ராஜாவாக உள்ளத்திலே அவரை வீற்றிருக்க செய்து அவரை ராஜாவாக மதித்து நடந்து கொள்ளும் போது நீங்க ராஜகுமாரரை போல வாழ்வீர்கள். இருக்கீங்களா? அவர் ராஜாவா நீங்க மதிச்சு அவரை மேன்மைப்படுத்தினீர்கள் என்றால் அவருடைய சித்தம், அவருடைய நோக்கம், எல்லாவற்றிலும் அவருடைய காரியம் தான் நிறைவேற வேண்டிய வாழ்க்கையில் அவர் தான் ராஜா வாழும்போது நீங்கள் ராஜாவை போல வாழ ஆரம்பிப்பீர்கள். அதை பற்றி தான் இப்ப பேசிட்டு இருக்கோம், மோட்சம் போறதை பற்றி இல்ல. மோட்சம் போறதுக்கு ரட்சிக்கப்பட்டா மோட்சம் போறீங்க, அவ்வளவுதான்.
இங்க எப்படி வாழுகிறோம்ன்றதை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். இயேசுவை ராஜாவாக அங்கீகரிக்க வேண்டும். அதுலதான் வாழ்வே இருக்கிறது.